அவங்க அவங்க ம அவங்களோட மனசில் இருக்கிற பேசி சீஃப் கெஸ்ட் மிஸ்டர் மதனகோபால் கோபால் ஒரு எக்ஸ்பிரேஷன் ஸ்பீச் அவங்களுக்கு வந்து ஊக்குவி ஊக்குவிக்கிற மாதிரி பேசி ஐபிஎஸ் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் டாக்டர் கார்த்திகேயன் அவர்கள் வந்து இன்னைக்கு ஜெம் கேன்சர் சென்டரில் ப்ரீ மேமோகிராம் கேம்ப் அக்டோபர் மாதம் பண்ணுறதுக்குண்டான ஓப்பனிங்கும் பண்ணி வச்சிருக்காரு இது வந்து ஜெம் கேன்சர் சென்டரில் எல்லாருக்கும் கேன்சர் ட்ரீட்மெண்ட் அண்ட் கேன்சர் ஸ்கிரீனிங் இது உதவி கம்யூனிட்டியில் இதில் நல்ல ரீச் வந்து நிறைய பேஷண்ட்ஸ்க்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஜெம் கேன்சர் சென்டர்ல ஆரம்பிச்சிருக்க ஒரு இனிஷியேட்டிவ் ஐ ஹோப் திஸ் டேக்ஸ் ஆஃப் வெரி வெல் சரி சொல்லுங்கள் இல்ல பரவாயில்ல நீங்களே சொல்லிட்டு சார் இந்த மல்டி மொடாலிட்டி அப்ரோச் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் மல்டி மொடாலிட்டி அப்ரோச் அப்படின்னா இப்ப கேன்சரை பொறுத்த வரைக்கும் அந்த புற்றுநோயை மட்டும் எடுக்கிறது நம்மளோட இது கிடையாது புற்றுநோயின்றது அந்த செல்கள் அது நம்ம பிளட்ல ஸ்ப்ரெட் ஆயிருக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு ஸ்டேஜை பொறுத்து இருக்கலாம் அப்படின்றத அசியூம் பண்ணி அதையும் நம்ம கில் பண்ண வேண்டியது இப்போ நம்ம சிங்கிள் மொடாலிட்டி அப்படின்னா இப்ப கட்டி இருக்கு கட்டியை சர்ஜரி பண்ணி எடுத்துடுறோம் இல்ல கரண்ட் மட்டும் ரேடியேஷன் நம்ம வந்து தரோம் இது வந்து சிங்கிள் மொடாலிட்டி பட் ஆனா இப்ப கட்டியை நம்ம அகற்றிடுறோம் சர்ஜரி மூலமா அந்த இடத்துல செல்கள் ஸ்லிப் ஸ்லிப்பாகி அந்த இடத்துல இன்னும் செல்கள் இருக்கிற மாதிரி இருந்தா அதை கரண்ட் மூலமா இன்னொரு இல்லை இன்னொரு மொடாலிட்டி ஆட் பண்றது ஆனா கேன்சர் செல்லு செல்கள் ஐ மீன் பிளட் நம்ம பிளட்டு வழியாவும் ஸ்ப்ரெட் ஆகிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதையும் கில் ஏன்னா அதுதான் நாளைக்கு வேற ஒரு இடத்துல கேன்சரை முளைக்கிறதுக்கான காரணம் இருக்கிறனால அதை கில் பண்றதுக்கு கீமோ தெரப்பி இப்படி பல மொடாலிட்டிகளை இன்டகிரேட் பண்ணி கேன்சர் ட்ரீட்மெண்ட் தான் நாளைக்கு கேன்சர் திரும்பி வர கம்ப்ளீட் கியோரையும் கொடுக்க முடியும் திரும்பி வராமையும் பாத்துக்க முடியும் ஸோ அது ஒரு ஒரு கேன்சருக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி இந்த மொடாலிட்டிய பிளான் பண்ணி டிசைன் பண்ணி பண்ணி அதுதான் மல்டி மோடாலிட்டி அப்ரோச் சோ நல்ல சர்ஜனா இருக்கேன் என்னால சரி பண்ணிட முடியும் நல்ல ஒரு மெடிக்கல் ஆன் காலேஜ் தான் இருக்கேன் சரி பண்ணிருக்கிற அப்படின்னு ஒருத்தர் நாள் இது பண்ற விஷயம் இல்ல அது எல்லாரும் ஒருங்கிணைத்து பண்ற இந்த ட்ரீட்மெண்ட் பேர் மல்டி மொடாலிட்டி அப்ரோச் சார் ஜிம் ஜம் நம்ம கேஸ்ட்ரோஎன்ட்ரலஜி மருத்துவமனை அது கேஸ்ட்ரோ என்லஜி சார்ந்த புற்றுநோயை அதான் டாக்டர் பள்ளிமேல் சொன்ன மாதிரி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து அவர் பண்ணிட்டு தான் இருந்தார் ஜெம் மருத்துவமனை ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஆரம்பிச்சோம் அப்ப இருந்து அதுக்கான புற்றுநோய்கள் ஐ திங்க் கணக்குன்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட புற்றுநோய்களை இங்க நாம வந்து இங்க நாம தெரிய பண்ணிருக்கோம் இப்ப இந்த ஜெம் கேன்சர் சென்டர் அதான் டாக்டர் பரத் ரங்கராஜன் அவரோட தலைமையில் ஆரம்பிச்சிருக்க ஜெம் கேன்சர் சென்டர்ல வயிற்று சம்பந்தமான புற்றுநோய்கள் மட்டும் இல்லாமல் எல்லா வகையான புற்றுநோயுமே இப்ப நம்ம இங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு இப்ப பெசிலிட்டிஸ் ஒருங்கிணைந்து அதுதான் இப்ப ஜெம் கேன்சர் சென்டர் அப்படின்றது ஜெம் மருத்துவமனையோட ஒரு புற்றுநோய்க்கான சிறப்பு மருத்துவமனை எல்லா புற்றுநோய் எல்லாம் சொல்ல முடியாது பிரிடாமினன்ட் ஆஃப் த புற்றுநோய்க்கு ப்ரீ கேன்சர் ஒன்று இருக்கலாம் சில நேரங்களில் இன்றைக்கி நிறைய இந்த வேக்சின் பற்றியெல்லாம் நம்ம நிறைய இன்னைக்கு கேன்சர் பற்றி நம்ம கேட்க ஆரம்பிப்போம் ஃபார் எக்ஸாம்பிள் சர்வைக்கல் கேன்சர்னு சொல்லி சொல்கிறோம் இவரே இப்போ நம்ம கார்த்திகேன் அவர்கள் எஸ்பி அவரே தன்னோட அம்மாக்கு சர்ஸ் சி சிஏ சர்விக்கு இருந்ததாகவும் அதை ட்ரீட்மெண்ட் பண்ணதாகவும் சொன்னார் இப்போ கிளியராக இன்னைக்கு எவிடென்சஸ் இருக்குது பேப்பில் ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ் அப்படின்னு ஒரு வைரஸ் அந்த வைரஸ் பாசிட்டிவிட்டி இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கேன்சர் வரதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம் ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சா அதாவது வைரஸ் இருக்கு ஆனா கேன்சர் வரதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிட்டு அந்த வைரஸ் பாசிட்டிவ் வராம இருக்கவங்களுக்கு வேக்சினேஷன் கொடுத்து அந்த வைரஸ் வராம பாத்துக்கலாம் ஆனா அந்த வைரஸ் பாசிட்டிவா இருக்கிறவங்களை மட்டும் நம்ம க்ளோஸாக ஸ்கிரீன் பண்ணி மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருந்தா கேன்சருக்கு முந்தின ஸ்டேஜ் டிஸ்பிளாசியா அப்படின்னு சொல்லுவோம் அந்த இடத்துல பிக்கப் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கேன்சர் வராம பாத்துக்கலாம் இதே மாதிரி எல்லா வகையான கேன்சருக்கும் உண்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நமக்கு வயிற்றுல வந்து ஹெச் பாயரேன்னு சொல்லி ஒரு பாக்டீரியா சொல்லுவோம் பண்ணி அந்த பாக்டீரியா பிக்அப் பண்ண முடிஞ்சு அதை பண்ணிட்டு வயித்துல வரக்கூடிய பண்ண அதே